Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு டேஸ்டியான இடியாப்பம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இடியாப்பம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இட்லி தட்டில் காட்டன் துணியை விரித்து இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச கோதுமாவை சேர்த்துக்கலாம். இப்போது மீதமுள்ள துணியை இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கோதுமை நல்லா வெந்து அரிசி மாவு பார்த்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச கோதுமாவை கட்டிகளே இல்லாமல் உதிரி உதிரியாக இந்த மாதிரி கையால் பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, நான் ஏற்கனவே சுடு தண்ணி சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கையால் நல்லா மசிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இடியாப்பம் பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இடியாப்ப அச்சு எடுத்து கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கலாம். அப்போ தான் நம்ம இடியாப்பம் பிழியும் போது நல்லா ஈஸியாக வருங்க. இப்போ ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து அச்சுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா தடவிக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண அச்சிலிருந்து இடியாப்பத்தை நல்லா பிழிஞ்சிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா குழிலையும் இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்ததும் இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் ரெடி பண்ண தட்டை சேர்த்து மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள், இது சரியான அளவு. இது லைட்டாக கொஞ்சம் ஆறுனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எடுக்கவும் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோதுமை மாவு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி இடியாப்பம் செய்யாமல் இந்த மாதிரி கோதுமை வச்சு ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இது கோதுமை மாவு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான இடியாப்ப ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.